கூப்பிடு, புடி, புடி, புடி. புடா. புடா, புடா. புடா.
வீரனுக்கு பக்கமெல்லாம் நெருப்பு முட்டை.
உனக்கு வாரி பிடிக்குது. என் பந்தங்களை குறி வளர்த்து இந்த வீரனுக்கு பக்கமெல்லாம் கையில என் பழனிதான் பிடிக்கும்டா.
அது பிடிக்குதா?
உனக்கு எப்படி வருவா? அழகு வர தெரியுது. கொலகார பையன், கொலகார பையன். இருக்கிறது உண்மைதான். என் பந்தம் முடிக்க வந்த குதிரை, பந்தம் முடிக்க வந்த பொல்லாத குதிரை. சொன்னா தப்பாது, இளையா சொன்னா அக்னி வீரனுக்கு சொல்லுங்க. வீரா, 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 வீரா. ஏ, அக்னி வீரா, ஏ, ஏ, வீரா, வீரா. கிளப்புடா குதிரை.
விலகுகிறா.
அது கங்கு விளையுது, கங்கு விளையுதுடா.
எத்த நேரம் குதியோட காணல, வீரன் கட்டுக்கா நடங்கிறவே, கட்டுக்கு அகப்பட மாட்டான்டா. அது ஓடி வாடா, அக்னிவீரன் தேடி வாடா, கண்ணன் தேடி வாடா. ரெண்டு. ஏய், போட்டா போய. வீரன் குதிரை உண்மையான குதிரை, அவன் பொய்க்கு ஆட மாட்டான்டா. அது ஒரு சொல்லு வாசகம். ஏய். மக்கள் தவிக்குது குரலா உனக்கு கேட்கல, சில பிள்ளைங்க அழுகுது உனக்கு சத்தமா கேட்கல. இந்த பம்பையில பட்டி பெருக்கானு பால் பானை பொங்கல், என் வச்ச பானை பொங்கல், என் வச்ச பானை பொங்க வைக்க எங்க வீரன் கொடுப்பானா நெருப்பு? ஏ அக்கினி குலத்துக்குள்ள அதிகாரி வேணும்டா. என் பாட்டை எடுத்த கம்பெனி எடுக்கலையா? என் பாட்டை மடி மேல குடியிருந்த அக்கினி வீரன் தர்றான பாம்புடா. எந்திரி. என்ன யோசனை? எந்திரி. வந்தது யாரு? ஆ? இது வந்தது யாரு? ஆ? இது வந்தது யாரு? அப்பா, இது வந்தது யாரு? இது வந்தது யாரு? இது வந்தது யாரு? உன் பேர் என்ன? அக்கினி. எங்க இருந்து வர்ற? மலையாள தேசத்துல இருந்து. எதுல வந்த? எதுல வந்த?
எதுலப்பா வந்த?
ஆ. எத்தனை பேர் வந்தீங்க?
எத்தனை பேர் வந்தீங்க?
எத்தனை பேர் வந்த?
எத்தனை பேர் வந்தீங்க மலையாளத்துல இருந்து? ஆ?
சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
எத்தனை பேர் வந்த? 21 பேர் வந்த. அந்த பெட்டியில நீங்க எதுல வந்தீங்க? பெட்டியா உங்களை பெட்டிய எதுல அனுப்பிச்ச? ஆ? அதான். சொல்லுப்பா. எதுல விட்டியா பெட்டிய?
ஆ? எதுல விட்டியா?
சொல்லுப்பா.
எவ்வளவு ஓட்டியா பத்தியா?
ஒரே சொல்லு.
சொல்லுப்பா, ஒரே சொல்லு. ஆத்துல. எந்த ஆத்துல? ஊர் ஊர் ஆத்து. நீ வந்தது எந்த ஆத்து? சொல்லுப்பா, எந்த ஆத்துக்குள்ள வந்த நீ?
ஆத்துக்கு பேர் இருக்குல்ல?
அப்படி சொல்ற போற போறா. யார காக்க வந்த?
யாரப்பா காக்க வந்த?
உன் கம்பைக்கு அதிகாரி யாரு? ஆ. உன் கம்பைக்கு அதிகாரி யாரு? 70 பேர் சொல்லிட்டு ஓயாம கேட்டுட்டு இருக்க. உன் கம்பெனியில அதிகாரி யாரு? தலைசி யாரு?
சொல்லுப்பா, பட்டுட்டு.
ஆ, ஒரே சொல்லு, எரி பாப்பா. என்னப்பா? ஆ.
சரி.
தலைசி. சோனா ஜப்பானி, உன் கம்பைக்கு தலைசி யாரு?
தலைசி மட்டும் சொல்லு. தலைமா யாரு?
யார் தலைமா யாரு?
பேரு?
பேர் சொல்லு. பேர் வேணும் எனக்கு. சொல்லு, ஒரே தூக்கி எறி துப்பாக்கி சுட்ட மாதிரி.
போடு.
உன் தங்கச்சி பேர் என்ன? என் கம்பாக்கி அதிகாரி பேரை சொல்லுப்பா. அப்படி சொல்லு. ஆ. ஆ. சீலக்காரிய காக்க வந்தியா? நான் சீலக்காரிய காக்க வந்தேன். இவன் பொல்லாத வீர, வீர, வீர. ஆ, வீரா.
என்னது? என்னது? கொண்டையா?
உடனே
உடனே கட்டியா சாமியார்?
பந்தம், பந்தம். உனக்கு அடையாளம், ஆபரண அடையாளம் என்ன? ஆ? சரி. ஆ, சூப்பர். ஆ, என்ன கம்பு? கம்பா உனக்கு? சரியா சொல்லணும்.
உனக்கு கம்புட்டு.
சொல்லு. உன் திரி. ஆ. ஆ.
வேற என்ன வச்சிருப்பா? திரி. இன்னொன்னு ஆயுதம். ஆயுதம்.
சொல்லுப்பா.
உன் ஆயுதம் என்ன?
பெரிய அருவா உனக்கு கிடையாது, அருவானா கிடையாது.
கருப்பனுக்கு அருவா.
கருப்பனுக்கு அருவா உனக்கு என்ன? உன் தாய்கிட்ட என்ன வாங்கின சொல்லுப்பா. திரி கேட்டா வாங்கி தரான், சிவப்பு கச்சை சொன்னா வாங்கி கொடுத்துட்றான். இன்னொரு பெருமை என்ன பொருள் உனக்கு என்ன? சாட்டை. இன்னும் ஒண்ணு இருக்குடா. எதிரி வந்தா எதை வச்சுட கொண்டு போவான்? எதிரி உன்னை ரோட்ல மறைச்சானா நீ என்ன வச்சிருப்ப? என்ன வச்சிருப்ப? ஆ? சொல்லுப்பா. ஆ? அடங்காத அக்கினி வீரா, உன் கையில நீ என்னப்பா வச்சிருப்ப? என்ன பெத்தையா உன் அடையாளம் சொல்லுடா. சொல்லுப்பா, என்ன வச்சிருப்ப? உன் ஆயுதம் ஒரு பொருள் தான் சொல்லு, என்ன பொருள்?
ஒரே பொருள் ஆயுதம்.
உன் பொருள் ஒரே பொருள் தான் ஆயுதம்.
அதைத்தான் வச்சு கொண்டு போவேன்.
உன் தாயாரு கொடுத்த பொருள் எந்த பொருள்? சொந்த பொருள். என் அங்காள ஈஸ்வரி கொடுத்த பொருள் என் தங்கமய எந்த பொருளுடா சொந்த பொருள்? அக்னிவீரா எடுத்துதான் குத்தலையா? என்னப்பா சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
எந்த பொருள்?
எந்த பொருளை கொடுத்துச்சு?
ஒரே பொருள் தான்.
காவ உரிய சொல்லி.
சொல்லுப்பா.
ஆ?
உனக்கு காவ உரிய சொல்லி என்ன கொடுத்துச்சு?
என்ன பொருளை கொடுத்துச்சு?
உன் தாயாரு அங்காளேஸ்வரி என்ன கொடுத்தா?
ஆ?
ஆ, ஆ, ஆ. என் உலகமே சுத்தினாலும் ஏ பரவாயில்ல, நான் படைச்ச சிவமய அழகிட்டேன்டா. உன்னைய படைச்ச சிவமய அழைச்சிட்டேன். என் தங்கமய அக்னிவீரா உன் பொருளாக
ஆயுதம் கொடுக்குதுடா.
சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
என்னப்பா?
என்ன ஆயுதம்?
உன் ஆயுதம் என்ன?
என்ன கொடுத்துச்சு? என்ன ஆயுதம் கொடுத்துச்சு உனக்கு காவ உரிய சொல்லி உன் தாயி?
சொல்லுப்பா.
ஆ? ஒரே சொல்லுதானே?
ஒரே சொல்லுதானே?
ஆ?
ஆ.
ஒரே சொல்லு.
தூக்கி விடுறா.
ஒரே அடி.
ஆ. ஏ, என்னடா ஆயுதம்?
அஞ்சூரு நாடு திருப்பவன நாடு புஷ்பவனாலயம் ஏ வைகைக்கு வடகரையில அங்க ஒரு குதிரை ஒண்ணு கொடை பிடிக்க என் மடப்புற காளிய உங்க அண்ணனுக்கு நீ பாதையவ காட்டல. என் மடப்புறம் காலி கொண்டு வந்த என் அத்தனைக்கு தங்கமே எரிடா வீசி எரிடா குத்தல குத்தல. சொல்லுப்பா, என்ன ஆயுதம்? ஒரே ஒண்ணு
ஒரு இதுல ஒத்த பொருள்தாப்பா.
சொல்லிருப்பா, சொல்லிடு. என் இரும்பு சம்பள பண்ண, அந்த இரும்பு சம்பள பண்ணைக்குள்ள என் ஆதி சிவனுமே உள்ள காலம் ஏ அக்கினி வீரா சிவன் உன்கிட்ட என்னடா கொடுத்தேன்? என் சிவன் உனக்கு என்னடா கொடுத்தேன்? இதான் ஏப்பா
சத்தமா
சத்தமா சொல்லு, கேட்கல.
சொல்லுப்பா. என்ன கொடுத்தேன்?
சொல்லு, சத்தமா சொல்லு.
என்ன கொடுத்தேன்? காவு என்ன கொடுத்தேன் சிவன்?
சிவன் உன்கிட்ட என்ன கொடுத்தேன்?
சொல்லுப்பா.
எடுத்து வீசலையா? சொல்லுப்பா.
சொல்லு.
அதே சொன்ன சொல்றா நிமிந்து.
சொல்லுப்பா. நிமிர்ந்து சொல்லு. இதெல்லாம் வீரமா சொல்லணும். இதெல்லாம் இந்த இதெல்லாம் அப்படி காட்டணும்.
ஏப்பா, அட அக்கினி வீரன், பொல்லாத வீரன், அடங்காத வீரன், அட ஆச்சரிய பாம்பு.
பயங்கரமா சாமி.
என்னது? அதான்டா. என்னப்பா சோடா அப்படி சொல்றேன். என்ன உனக்கு என்ன பல்லையா? உனக்கு என்ன பல்லையா?
பல்ல என்னப்பா? சைவமா அசைவமா
உனக்கு என்ன பல்லையா?
சொல்லுப்பா.
பல்லையத்தை சொல்லு.
பள்ளத்தை சொல்லு. சைவமா அசைவமா
ரெண்டுல என்ன உனக்கு பல்லையா?
சொல்லுப்பா. என்ன சாப்பிடலாம்?
என்னடா பல்லையோ?
அதெல்லாம் அதெல்லாம் உனக்கு கிடையாது.
உன் பல்லையா என்ன அசைவமா சைவமா நீ?
சைவமா அசைவம் சொல்லிட்டுனா அப்புறம் கேட்ப பொருள. அதுல என்ன சாப்பிடுவீங்க?
சொல்லுப்பா. இல்ல, நீங்க கூட கேள்வியை கேளுங்க, நாங்க கூட அடிக்கிற சாமியை வர்ணிக்கிறோம். சொல்லுப்பா, உனக்கு என்ன பல்லையா? நீ என்ன சாப்பிடுவ? கிளறிக்கு என்னடா பல்லையோ? அக்னி வீரனுக்கு பிடிச்ச பல்லைய எந்த பல்லையோ? வீரன் கோபக்கார கால வீரா வீரா வீரா. உன் பல்லைய சொல்லுப்பா. உனக்கு படைக்கணும்ல நாங்க. சொல்லுப்பா, உனக்கு பல்லையம் சொன்னாதான் படைக்க முடியும். என்ன பல்லையா சொல்லுப்பா. முழிச்சு பாரு.
சொல்லு, சாப்பிடுற பொருள் பார்த்துட்டு.
உனக்கு என்ன பல்லையா? தூக்கிற ஒரே வார்த்தையில. உனக்கு என்ன பல்லையா? ஒரே அடிதான். எனக்கு என்ன பல்லையா சொல்லு பாப்பா. வந்துருச்சு, சொல்லு. சைவத்துல என்ன சாப்பிடுவ?
சைவம் தான்.
சரி, சைவத்துல என்ன சாப்பிடுவ?
சைவத்திலே பல வகை இருக்குல்ல.
பல வகை இருக்கு. நீ என்ன சாப்பிடுவ?
என்னப்பா சாப்பிடுவ? உனக்கு என்ன படைப்பாங்க?
உனக்கு என்ன படைச்சாங்க சைவத்துல? தெரியாம தான் கேக்குற, தெரிஞ்சா கேப்பமா?
பூசாரி என்ன படைப்பாரு?
தெரிஞ்சா கேப்பமா? உனக்கு பூசாரி மகன் என்னடா படைச்சாரு? அக்னி வீரா. ஆச்சா பூசாரி என்னடா படைச்சாரு? என் அக்னி வீரன் அடங்காத வீரன் கோபக்கார வீரன் கொண்டி மாறு. என் வாராண்டா. வீரே வாராண்டா, வர, வர, வர. என்னப்பா சாப்பிட? ஒரே பொருளை தூக்கிடுறா. ஒரே சொல்லுங்க, வேற எதுவும் இல்ல. சொல்லுடா. சொல்லுப்பா. ஒரே பொருள் தூக்கி எறி. என்ன பொருள் நான் சாப்பிடுவேன்? என் ஆசையா பூசாரி அது எனக்கு படைச்சாருன்னு சொல்லு. சொல்லு. சொல்லுப்பா. நிமிந்து பாரு.
எந்த பொருள் சொந்த பொருள் சொந்த பொருள் தெரியலையே. என் வீர என்ன பார்த்துன? ஏய் வீரா, ஏ வீர என்ன தின்னாரு? மண்ணவா தின்னாரு? நீ மண்ணவா தின்ன? ஏ அக்னி வீர என்னப்பா சாப்பிட்ட? என் வீரனுக்கு பிடிச்ச பொருள் எந்த பொருள்? அந்த தையை நல்ல மாசம் கிளறியும் புட்ட. என்னடா பண்ணையோ என் தங்கமய அக்கினி வீரா, என் வீரனுக்கு பண்ணைய சொல்லப்பா. ஏ என்னடா சாப்பிட்ட? என்னப்பா என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? அப்படி சொல்றா சண்டாள கையை. சக்கரை பொங்கல் அப்படி சொல்லலாம். உனக்கு பிடிச்ச பொருள் தான் இருக்க. என் அக்கினி வீரனுக்கு பிடிச்ச பொருள் தான் இருக்க. சாம்பிராணி ரொம்ப போடாதப்பா, ஒட்டிக்கிறேன். ரொம்ப போடாத. உனக்கு பிடிச்ச பொருள் தான் இருக்க. ஏ பூவா விளைஞ்சிருக்குடா. அக்கினி வீரனுக்கு பிடிச்ச பொருள் தான் இருக்க. ஏ அள்ளிய கங்க சொல்லியா புசல, அள்ளிய கங்க சொல்லியா புசல. என் வீரன் வந்துட்டாடா கங்கு பறக்கும்டா. வீரா கங்கு பறக்குது. கீழே வைப்பா, கீழே வைப்பா. சங்குக்குள்ள வீரன் சங்குக்குள்ள பூ நல்ல பூக்குதுடா வீரா பூக்குதுடா.
அடையாளத்தை நீ எடுக்கலையா? உன் அடையாளத்தை நீ எடுக்கலையா? பாத்தியா? உன் அடையாளத்தை எடுக்கலையா? வீரா எடுக்கலையா? உன் அடையாளம் தெரியலையே வீரா தெரியலையே. என் அள்ளி நல்ல பூசலையா? ஆறுதலே அள்ளி நல்ல பூசலையா? நாங்க எடுத்து தர மாட்டோம், நீ போ. உன் அடையாளத்துக்கு நீ போ, நாங்க போக மாட்டோம். நாங்க எடுத்து தர மாட்டோம். உன் அடையாளம் உனக்கு வேணும்னா நீ போகணும். போடா. சொல்ல சொல்லு மண்டாதில்ல நீங்க மண்டாதில்ல. தூக்கியத கண்ணுக்குள்ள வீரன் கண்ணுக்குள்ள. தூக்கியத கண்ணுக்குள்ள வீரன் கண்ணுக்குள்ள. ஏய், தூக்காத. உன் அடையாளம் என் அங்கிக்குள்ள நீங்க இருப்பவர என் பூவழகி காணலைய கவி காணலைய காணலைய கவி காணலைய. என் கிளிய வீரனடா நீங்க போடு போடுடா. என் கிளிய வீரனடா நீங்க வீரனடா. ஆயனரிய அழகமலரிய சொல்லு, ஆயனரிய அழகமலரிய பட்டி பெருக்கி பால்பானை பொங்கல் வச்சு தொட்டி இல்லாதவங்களுக்கு தொட்டி வரம் கொடுத்து எப்ப கூப்பிட்டாலும் ஆணடியும் பெண்ணடியும் அரும்பு குறையாம ஆசியா பூசாரி கூப்பிட்ட குரலுக்கு முக்காலி சத்தியமா வர்றேன். இது சத்தியம்.